திருவாரூரில் தியாகராஜ சுவாமி கோயிலின் பிரம்மாண்ட தேரும் கமலாலய திருக்குளமும் பிரசித்தி பெற்றவை. அதேபோன்று குரு தட்சிணாமூர்த்தி சுவாமியின் மடாலயம் பிரசித்தி பெற்றவையாக விளங்குகிறது. இங்கு குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி ஜீவ சமாதி கொண்டுள்ளார். இறை அருளால் இளம் பிராயத்திலேயே ஞானம் கைவரப்பெற்று பல சித்து வேலைகளை புரிந்தார் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். வியாதிகளுடனும் விரக்தியுடனும் வாழ்ந்தவர்களை நல்வழிப்படுத்தினார். நாட்டின் பல பகுதிகளுக்கும் பயணித்த இவர் இறுதி காலத்தில் திருவாரூரை வந்தடைந்து மடப்புரம் பகுதியில் ஓடம் போக்கி ஆற்றின் கரையில் அமர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஜீவ சமாதி அடைந்தார். சித்தர்கள் ஜீவ சமாதியில் ஆழ்ந்தும் இவ்வையகத்தில் வாழ்ந்து வருபவர்கள். அவர்களின் உடல் எக்காலத்திலும் அழிவதில்லை என்பதற்கு ஆதாரமாக இந்த சமாதி பீடம் விளங்குகிறது. இவரின் சமாதி இன்னும் மண்ணுக்கடியில் மூடப்படாமல் உள்ளது. மடாதிபதி மட்டும் சிறிய படியின் வழியே உள்ளே இறங்கி பூஜை செய்து வருகிறார். குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஜீவ சமாதியான இடத்தின் மேலே ஒரு சிவலிங்கம் ஸ்தாபிக்கப்பட்டு தினமும் வழிபாடுகள் நடந்து வருகின்றன. ஆவணி மாத உத்திரத்தன்று நடைபெறும் குரு பூஜை நண்பகல் பனிரெண்டு மணிக்கு நடைபெறும் பூஜையானது மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. பலிபீடம், நந்திதேவர் பிரகாரம் காணப்படுகிறது.